முன்னாடியே எடுத்து வச்சதுதான்ப்பா கொடுக்கணும்னு நானும் நேரம் கிடைக்கும் நேரம் கிடைக்கும்னு பார்த்துட்டே இருந்தேன். இங்க இருந்த வேலையை பார்த்துக்கிட்டு நானும் அப்ப கொடுப்பேன் இப்ப கொடுப்போம்னு நினைச்சிட்டே இருந்தேன். கடைசியில அது நலுங்குக்கு தான் வந்து நின்றுருக்கு.
சரிக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க இங்க இருந்து வேலையை பாருங்க.
சரி பண்ணி பார்த்து போயிட்டு வா. யாரையும் கூட்டிட்டு போறியா இல்ல நீ தனியாவா போற?
இதுல என்னக்கா இருக்கு, ஒரு புடவை தானே கொடுக்க போறேன். இதுக்குன்னு பார்த்தா ஆளோடைய போவாங்க. அதெல்லாம் நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி மதனா, அப்ப நீ பார்த்து போயிட்டு வா. கூட எங்க இருந்தா இந்த குட்டி வந்துட போறான். கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தானே இருக்கு. அப்படியெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு இருக்க கூடாதுல்ல.
ஐயோ அக்கா, இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, அவனை அழைக்காம போறதுதான் எனக்கும் நல்லது. மொத அவன் கண்ணுல படாம இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும். இல்லைன்னா எங்க போற ஏன் எதுக்குன்னு 100 கேள்வி கேட்டு நம்மள கொன்றுவான்.
அது சரி அது சரி, நல்ல புள்ள. சரி நீ பார்த்து போயிட்டு வா, நான் உள்ள இருக்க வேலையை பாக்குறேன்னு.
அந்த பையன் கண்ணுல படுறதுக்கு முன்னாடி மொத இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும். இல்ல அவனுக்கு தெரிஞ்ச அவனுள்ள வரேன்னு சொல்லி அடம் பிடிச்சு ஒத்த கால்ல நிப்பான். வேற வினையே வேணாம், கூட்டிட்டு போய் வேற எதுவும் வம்புல மாட்ட வச்சுல திரும்ப இழுத்துட்டு வருவான். டேய் மாமா. ஹாத்தி, அது எப்படிடா நேரத்துக்குன்னு சரியா வந்து நிக்கிற? அது சரி, இனி சோதனை காலம்தான். என்னடா பையன் கையுமா எங்க கிளம்பிட்ட? அது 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 வந்து மாப்ள. என்னடா எங்க போறேன்னு தானே கேட்டேன், அதுக்கே வாய் தறிக்கிட்டே தத்தம் போடுது. ஐயோ, அந்த புள்ள வீட்டுக்கு போறேன்னு சொன்னா இவனும் வரேன்னு இல்ல ஒத்த கால்ல நிப்பான். என்னன்னு சொல்லி இவனை கழட்டி விட்டுட்டு போறது? என்னடா யாரோ ஒண்ணு புடிச்சு வச்சு துப்பாக்கி நெத்தி போட்டுல வச்சிருக்க மாதிரி இல்ல, திரு திருன்னு முழிக்கிற, படபடன்னு வளர்ற. என்னடா ஆத்தி, நெத்தி போட்டுல துப்பாக்கி வச்சா கூட நான் கலங்க மாட்டேன்டா. நீ எங்கேயும் இப்ப என் கூட வந்துருவியோன்னு தானே எனக்கு பயமா இருக்கு. அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நாளைக்கு நலுங்குக்கு காய்கறி எல்லாம் வாங்கணுமா, அதான் வாங்கலான்னு போயிட்டு இருக்கேன். ஏண்டா அதுக்கு காய்கறிக்கு வாங்க போறவனுக்கு எவனாவது இந்த பையன் தூக்கிட்டு போவானடா? அதுவும் இல்லாம அண்ணன் இருந்துகிட்டு ஏற்கனவே காய்கறிக்கெல்லாம் லோடு இறக்க சொல்லியாச்சுன்னு சொன்னாரு. அது அது ஒரு சில பொருள் எல்லாம் விட்டு போச்சா மாப்பிள்ள, அதான் அதை வாங்கலாம் தான் போயிட்டு இருக்கேன். அப்படியா, சரிடா, எனக்கும் இங்க இருக்கிறதுக்கு போர் அடிக்குது, ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் வா. அட எங்கடா இப்ப நீயும் வரங்கிற? இங்க பாரு, முகூர்த்த கால் நட்டாச்சு, இப்படி எல்லாம் அங்கேயும் இங்கேயும் வெளியே போயிட்டு இருக்க கூடாது. சும்மா கம்முனு வீட்டுல இரு, நான் போயிட்டு வரேன். டேய் இதுல என்னடா இருக்கு, சும்மா மார்க்கெட் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வர போறோம், அவ்வளவுதானே. எனக்கு போர் அடிக்குதுடா மாமா இங்க இருக்கிறதுக்கு, நானும் வரேன். டேய் சொன்னா கேளுடா, அப்படியெல்லாம் வயசுக்கு வந்த மாப்பிள்ள ஒரு இடமும் இல்லாம இப்படி எல்லாம் அலைஞ்சிட்டு தெரியக்கூடாதுன்னு வீட்டுல இரு. என்னடா சொல்ற?
ஆமா, வேற வயசுக்கு வந்தா தானே கல்யாணம் பண்ணுவாங்க, அதை தான் சொன்னேன்.
யோ மாமா.
என்னடா?
ஐசு சித்தி வீட்டுக்கு புடவை கொடுக்க போறியாமே, அதான் மழை வர மாதிரி இருக்கா. பெரிய சித்தி இருந்துகிட்டு கார்ல போய் கொடுத்துட்டு வர சொல்லி கார் சாவியை கொடுத்தாங்க.
அச்சச்சோ போச்சு, பயபுள்ள இருந்து கோத்துல விட்டுட்டான். டேய் மாமா, டேய் டேய் மாப்பிள்ள வேணாம்டா, தயவு செய்து அப்படி பாக்காதடா. அட பாவி டேய், எனக்கே அல்வா கொடுக்க பார்த்தல்ல நீ. ஏண்டா இப்ப இதெல்லாம் இவன் முன்னாடி வச்சுதான் ஒண்ணு சொல்லணும்னு கேட்டாங்களா?
யோ எனக்கு என்ன தெரியும் இதுல ஏதோ ஒரு சட்ட சிக்கல் இருக்குன்னு.
சரி சரி, ஏற்கனவே மழை வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் போயிட்டு வந்துரும் வாடா. டேய் டேய் வாய்ப்பே கிடையாது, பேசாம இங்க இருந்துரு. உன்னையெல்லாம் கூட்டிட்டு போக முடியாதுடா, பேசாம இங்கே இருடா. டேய் இங்கே நீ டைம் வேஸ்ட் பண்ணாதடா, நான் போய் காரை ஸ்டார்ட் பண்றேன், சீக்கிரம் வா.
யோ மாமா என்னையா இது, சித்தப்பு மட்டும் காரை ஸ்டார்ட் பண்ண போயிருச்சு.
அவ்வளவு உன்னால. உன்ன
எப்படி இப்ப சித்தப்பு கூட்டிட்டு போயிட்டு சமாளிக்க போற?
சமாளிக்க போறேன் இல்லடி குட்டி மாப்பிள்ள, சமாளிக்க போறோம். அவன்கிட்ட நீ தானே கார் சாவி எடுத்துட்டு வந்து கொடுத்து போட்டு கொடுத்த.
அதுக்கு யோ மாமா யோ இறக்கி விடியா, இது என்ன பச்சை புள்ளைய தூக்கி வச்சிருக்க மாதிரி தூக்கி வச்சிருக்க?
உன் சித்தப்பங்கிட்ட நீ தானே கோத்து விட்ட.
அதுக்குன்னு
அதுக்குன்னு மாமனுக்கு துணையாவா?
யோ இறக்கி விடியா, பிள்ளைங்களாம் பார்த்தா என்னையா நினைக்கும், இப்படி பச்சை புள்ளை மாதிரி தூக்கி கையில வச்சு நிக்கிற.
அடடே, பிள்ளைக்கு நல்ல தூக்கம் போல இருக்கு.
ஆமா மாமா, இப்படி காத்தோட்டமா இருந்தா தானே தூங்குறேன்றா. இல்லன்னா இந்நேரம் ஒரு வேலையும் ஆகியிருக்காது. இவளை நான் பார்க்கவா இல்ல வேலையை பார்க்கவானே நாள் ஓடி இருக்கும்.
அது சரி, என்னதான் வேலை இருந்தாலும் அப்பப்ப பிள்ளைய அப்படி காத்தோட தூக்கிட்டு வந்து வச்சிருந்தா தானே நல்லா இருக்கும்.
ஏன் பேச மாட்டீங்க? இன்னைக்கு நீங்க கொஞ்சம் வேலை இல்லாம இருந்ததோட சரி அவளை பாத்துக்கிட்டீங்க. நானும் வீட்ல இருந்த வேலையை சீக்கிரம் முடிச்சிட்டேன். மத்த நாள்லாம் இவளோட போராட்டமா தானே இருக்கு.
எனக்கு எல்லாம் அப்படி ஒண்ணும் தெரியலமா, புள்ள என்கிட்ட இருக்கும் போதெல்லாம் நல்ல சமத்து புள்ளையா தானே இருக்கா, நீ தான் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க.
அதான் கள்ளி தூங்குறத பாருங்க, ஆளுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேஷம். என்கிட்ட இருக்கும் போதெல்லாம் அதை உடைக்கவா இதை உடைக்கவா இல்ல அழுது ஊரையே கொண்டவான்னு அலும்பு பண்ண வேண்டியது. உங்ககிட்ட மட்டும் சத்தம் கட்டாம இருந்துட வேண்டியது. கடைசியில அப்பாக்கும் பொண்ணுக்கும் நான் கேட்டவ. ராஜா.
அடடே வாங்கம்மா, எப்ப வந்தீங்க?
அடே என்ன பாட்டி, ஊர்ல இருந்து கிளம்புறேன்னு ஒரு போன் கூட பண்ணி சொல்லல. ஒண்ணும் இல்லம்மா, போன வேலை முடிஞ்சது, நேரா வீட்டுக்கு தானே வர போறோம், அதான் இங்க வந்து சொல்லிக்கலாம்னு இருந்துட்டோம்.
அப்பா எங்கம்மா? நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, நாங்க தோட்டத்துல இருக்கோம்னு யார் சொன்னா?
அப்பா களைப்பா இருக்குன்னு கொஞ்சம் படுத்திருக்காருப்பா. வீட்டுல வள்ளி இருந்தா அவதான் நீங்க இங்க தோட்டத்துல இருக்கிறதா சொன்னா. என்ன பாட்டி, சாமி எல்லாம் நல்லபடியா பாத்தீங்களா? நேத்து கடன் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா? ஆ பார்த்தாச்சு பார்த்தாச்சு. வெண்பா, கொஞ்சம் வீடு வரைக்கும் போய் தண்ணி எடுத்துட்டு வரியா?
என்னாச்சுமா?
ஒன்னும் இல்லப்பா, கொஞ்சம் இருமலா இருக்கு. ஐயோ இருங்க பாட்டி, இதோ எடுத்துட்டு வரேன்.
ராஜா, என்ன நடக்குதுங்க?
ஏமா என்னது இது, வந்ததும் வராததுமா திடீர்னு இந்த கேள்வி?
இல்லப்பா, அம்மாக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம தான் கேக்குறேன். புதுசா மில்ல ஆரம்பிக்கிறதுன்னு முடிவு பண்ணதெல்லாம் சரிதான், யார் பேர்லப்பா ஆரம்பிக்கிறேன்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
அதானே பார்த்தேன், ஊருக்கு வந்து காலை எடுத்து வச்சதோட யாரோ இந்த விஷயத்த உங்க காதுல போட்டாச்சா? அதனால தானே வீட்டுக்கு வந்ததும் வராததுமா அங்கிருந்து இவ்வளவு அவசரமா இங்க வந்திருக்கீங்க.
மத்தவங்க சொல்றதுக்கெல்லாம் நான் நம்பல பாப்பு. எங்க பிள்ளை எங்களை கேட்காம எந்த முடிவும் எடுக்க மாட்டான்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இங்க வந்து நீ பேசுறத பார்த்தாலே தெரியுது.
தெரியுது இல்லம்மா, இப்ப அதுல என்ன தப்பு இருக்குன்றீங்க?
ஐயோ, தப்பு இருக்குன்னு நான் சொல்லலப்பா. அம்மாவும் பிள்ளையும் இருந்தாலும் வாயும் வயிறும் வேற தானே.
அம்மா என்ன?
என்னப்பா சரியா தானே சொல்றேன்? சரி விடு. ஏன் இந்த பிள்ளைக்கு அவங்க அப்பா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்ததெல்லாம் போதாதுன்னா இப்ப நீ எழுதி வைக்கிறதுக்கு நிக்கிற? ஒத்துக்கிற, நீ ஆசைப்பட்டு தான் வெண்பாவை கல்யாணம் பண்ண, எல்லாமே சரி. உனக்காக நாங்களும் அவளை மனசார ஏத்துக்கிட்டோம். ஏன் இந்த பிள்ளையுமே அப்படிதான். ஆனா இப்ப நீ இருந்து பண்ணிட்டு இருக்க ஒரு சில விஷயம்லாம் இதெல்லாம் சரியில்லாதது ராஜா.
மா, எல்லாரும் மாதிரியும் தானே நீங்களும் யோசிக்கிறீங்க இப்போ?
அதுக்கு இல்லப்பா, உனக்கும் வெண்பாக்கணும் ஒரு புள்ள இருந்து நீ அதுக்கு எழுதி வச்ச நாங்க யார் கேள்வி கேட்க சொல்லு? என்ன சொல்றேன்னு புரியல உனக்கு? போதும்பா, பொம்பளை புள்ள தானே, அதெல்லாம் கட்டி கொடுக்கிற நேரத்துக்கு எதுவும் செஞ்சுட்டு இருந்தா பத்தாதா? இதெல்லாம் தேவையா சொல்லு?
மா இங்க பாருங்க, நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். வேண்டாம் விட்டுருங்க. நீங்க இப்படி பேசுறீங்கன்னு கூட வெண்பாக்கு தெரிஞ்சதுன்னா மனசு கஷ்டப்படும். பேசாம இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க.
என்னன்னுப்பா விடுறது? நீ பாட்டுக்கு உன் மனம் போன போக்குல என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருப்ப, அதெல்லாம் பாத்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்கணுமா? மத்த விஷயத்துல எல்லாம் சரி ராஜா, ஆனா இந்த விஷயத்துல எல்லாம் பாத்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்க முடியாது பாத்துக்க.
மா போங்கம்மா பேசாம. மருமக மட்டும் வேண்டுமா, புள்ள வேண்டாமா?
அதான் என்கிட்ட கத்துற, பண்ணுடா, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு. உங்க அப்பா எழுந்திருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு. மாமா.
கடவுளே, இவ எப்ப வந்தான்னு தெரியலையே. அம்மா பேசினதெல்லாம் கேட்டிருப்பாளா?
பாட்டி என்ன மாமா சொல்லிட்டு போறாங்க?
அது ஒண்ணும் இல்ல வெண்பா, அவங்களுக்கும் களைப்பா தான் இருக்கான், அதான் வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு போயிருக்காங்க.
பொய் சொல்லாதீங்க மாமா, பாட்டி பேசினதெல்லாம் நானும் கேட்டேன்.
கேட்டுட்டியா? சரி, இப்ப என்ன பண்ணலான்ற? திரும்ப வேதாள முருங்கை மரம் ஏற போதா என்ன?
எதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன் இதெல்லாம் எதுவும் வேண்டான்னு. நீங்க தான் சொல்ல சொல்ல எதுவுமே கேட்கல.
வெண்பா, திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்காத, உனக்கு தினம் என்னால பாடம் எடுக்க முடியாது. வயசானவங்க ஏதோ புரியாம பேசிட்டு போறாங்க, விட.
இல்ல மாமா.
இத ஒரு பஞ்சாயத்தை கொண்டு வராதடி தயவு செய்து. எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். மழை வர மாதிரி இருக்கு, புள்ளைய தூக்கிட்டு வீட்டுக்கு போ.
அதுக்கு இல்ல மாமா.
டேய், யாரா வாங்க?
மாமா
பிள்ளைய தூக்கிட்டு வீட்டுக்கு போன.
எதுக்கு மாப்பிள்ள நீங்க இருந்து இவ்ளோ தூரம்லாம் வந்துகிட்டு?
இதுல என்னத்த இருக்கு, நம்ம ஐஷுக்கு வாங்கின சாரி தானே, அதை கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தோம்.
ஏ புள்ள, அதுக்கு இல்லப்பா, இப்படி கல்யாணத்தை 4 நாள்ல வச்சுக்கிட்டு பொண்ணை மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை பொண்ணையும் பாத்துக்க கூடாதுல்ல. வெளியே அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்தவும் கூடாது, காத்து கருப்பு அடிச்சு போயிரும்.
யாரு இவனை? இவன் எல்லாத்தையும் சேர்த்து அடிக்காம இருந்தா சரிதான்.
ஆமா மாப்பிள்ள, அத்தை சொல்றது சரிதான், பெரியவங்க அப்படித்தானே சொல்லியிருக்காங்க.
மாமா என்னடா சொல்றாங்க? உன் பருப்பு இங்க வேகாதான், வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, சீக்கிரம் கிளம்புன்றாங்க. எங்க? நான் தான் இன்னும் ஐஷுவை பார்க்கவே இல்லையே.
அடி ஆத்தி, இதுதான் நேரம் வாங்க போல இருக்கு. பாரு, மாப்பிள்ள கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணை பாக்குறதுக்கு வந்ததுக்கே மழை கொட்டு கொட்டு நல்லா கொட்டுது.
டேய் மாமா, அந்த வர்ண பகவான் கூட என்ன புரிஞ்சு வச்சிருக்காருடா நல்லா. ஆமா, சுரிஞ்சு வச்சிருக்காரு, வெறுப்பேத்தாதடா. அப்போ சரிங்க தான், நாங்க கிளம்புறோம்.
ஐயோ மாப்பிள்ள, இப்ப இங்க இருந்து இப்ப போவீங்க? மழை தான் இப்படி அடிச்சு ஊத்துதே, கொஞ்ச நேரம் இருங்க, மழை நின்னதுக்கு அப்புறம் போலாம்.
ஐயையோ, இல்லவே இல்லத்த, நீங்க இப்படி சொன்னது வேற என் மனசை உறுத்தி எடுக்குது. இப்படி எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு எனக்கும் தெரியாதுல்ல, யாராவது சொல்லியிருந்தா வந்திருக்க மாட்டேன். அடங்கப்பன் தாமிரபரணியில தலைமுழுக. இருந்தாலும் பரவாயில்லத்த, அதான் இப்ப தெரிஞ்சிடுச்சுல. இனி புயலே அடிச்சாலும் பரவாயில்லத்த, இனி இங்க ஒரு செகண்டுக்கு நிக்க மாட்டோம். என்ன இருந்தாலும் பெரியவங்க சொல்லி வச்சதை மீறக்கூடாது இல்லைங்க.
ஐயோ பாவம், புள்ள இருந்துகிட்டு எப்படி கஷ்டப்படுது பாரு. ஏன் வெள்ளை சொக்கா தம்பி, நீ கூடவா புள்ளைகிட்ட சொல்லியிருக்க கூடாது?
கிளவியே இப்ப ஒரே போட போட போறேன் பாரு, நடிச்சுக்கு நிக்கிறான் அது தெரியாம.
இந்த நேரத்துல வெளியே போக வேண்டாம் மாப்பிள்ள, உள்ள வந்து காஃபி சாப்பிடுங்க, மழை நிக்குதான்னு பாப்போம், நின்னதுக்கு அப்புறம் போய்க்கலாம்.
அப்போ இனி நடக்க போற எதுக்கும் நாங்க பொறுப்பு கிடையாதுமா. அப்புறம் தம்பி, உங்களுக்கு கல்யாணம் எல்லாம் ஆயிருச்சா? இப்பதான் ஏதோ ஒரு தடவை ஆகியிருக்குங்க. மாப்பிள்ள தம்பி, என்ன இந்த தம்பி இப்படி பேசுறாரு? டேய் சும்மா இருக்க மாட்டியாடா வாய் வச்சுக்கிட்டு. ஏண்டா உண்மையை தானே சொன்னேன், இப்பதானே ஒரு கல்யாணம் ஆகியிருக்கு. ஏண்டா இன்னும் 10 5 பண்ணணும்னு நிக்கிறியோ? சீச்சி, மூடிட்டு உட்கார்றா. நானே எங்கடா ஐஷுவை காணோன்னு பாத்துட்டு இருக்கேன்.
அண்ணா.
என்னம்மா?
பந்தி நடக்குதுல்ல, மாப்பிள்ளை தம்பி எல்லாம் கூப்பிட்டுட்டு போய் சாப்பிட வைங்கண்ணே.
ஐயோ அத்தை, அதெல்லாம் வேண்டாம். டேய் டேய், அதான் வந்தது வந்தாச்சு, ஒரு வாய் சாப்பிட்டு போறதுல என்ன? ஓ, மாப்பிள்ளன்ற கௌரவமோ? டேய், அப்படியெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி கை நினைக்க கூடாதுடா. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பொண்ணு வீட்டுக்கு கூட தான் தெரிஞ்சிட்டு இருக்க கூடாது. நீ கேட்டியா என்ன? ஏய், மானத்தை வாங்காதீங்கடா.
மாப்பிள்ளை அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு வாய் சாப்பிடுங்க.
இல்லத்த, எனக்கு வேண்டாம். மதனும் தம்பியும் வேணும்னா சாப்பிடட்டும். அப்ப சரி, மாப்பிள்ள இருக்கட்டும். வாங்க தம்பி, நம்ம போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
ஐயோ மாமா, எனக்கு வேணாயா.
டேய் சும்மா துணைக்கு வாடா, நானும் சாப்பிடணும்ன்ற ஆசையில எல்லாம் போல. வேற இங்க இருந்தோன்னு வச்சுக்கோயேன், உன் சித்தப்பங்காரம் பண்ற சில்மிஷத்துக்கு நம்ம பேரும்ல சேர்ந்து கெட்டு போகும்.
அதுவும் சரிதான்.
சரிங்க மாப்பிள்ள, ஒரு 2 நிமிஷம் பொறுங்க, பால் கொதிச்சிட்டு இருக்கு, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஆ ஆ சரி அத்தை. இந்த ஐஷு எங்க இருப்பா? நம்ம வந்தது தெரியுமா இல்ல தெரிஞ்சு உள்ளே உட்காந்துருக்காளா? பேசாம எங்க இருக்கான்னு நம்ம தேடி போலான்னு பார்த்தாலும் யாரும் எதுவும் நினைச்சிட்டாங்கன்னா.
எங்க? ஆமா, யார தேடிட்டு இருந்தீங்க?
ஏங்க இங்க வந்துட்டு வேற யாருங்க என் கண்ணு தேடும்?
சரி இந்தாங்க காஃபி. சரி அப்ப நான் உள்ள போறேன்.
அட எங்க இருங்கங்க, உங்களை பாக்குறதுக்காக தான் என்னென்னவோ சாக்கு சொல்லி இங்க வந்து உட்காந்துருக்கேன். நீங்க பாட்டுக்கும் படக்குன்னு வந்த வேகத்துக்கு போறேன்றீங்க.
இல்ல, யாராவது பார்த்தாங்கன்னா இப்படி நின்னு பேசிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதான் நாம ஏன் அதுக்கு இடம் கொடுக்கணும்னு.
அட இருங்கங்க, இனி நம்மள யார் கேப்பா சொல்லுங்க.
ஏண்டி ஐசு குட்டி? என்ன பாட்டி? ஏண்டி இது என்னடி பழக்கம்? இன்னும் 4 நாள் தானே கிடக்கு, அதெல்லாம் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்துட்டு போவாரு, நீ உள்ள போ.
அட நமக்குன்னு வருவாங்க போல இருக்கு.
இல்ல பாட்டி, அம்மா காஃபி குடுக்கறதுக்காக கொடுத்து அனுப்பிச்சாங்க, நான் இப்போ உள்ள போயிடுவேன்.
அட அட அட, நம்ம ஆளு என்ன அழகு.
ஏண்டி அவ ஒரு கூறு கெட்டவ, உங்ககிட்டேடி இருந்து கொடுத்து அனுப்பிச்சா?
ஏய், அது எனக்கு சொந்தமான இடம்டா.
ஏண்டி என்னாச்சு, எதுக்கு இப்ப கத்தன? அதானே நல்லா தானடி இருந்த, அந்த பக்கம் காலடி வைக்கிறதுக்குள்ள இந்த அலற அலற.
ரைட்டு, நம்ம பையன் தான் ஏதோ பண்ணிருக்கான்.
ஏண்டி அவ்வளவு பேரும் கேக்குறோம்ல, எதுக்குடி இப்ப இந்த கத்து கத்துன?
சுட்டு சுட்டு மழைய ரசிக்க விட்டு விட்டு வெயில் அடிக்கணும், கன்னி பொண்ணு காதல் ருசிக்க சின்ன சின்ன உடல் இருக்கணும்.
அஞ்சோ பத்து முத்தம் கொடுக்கணும், அங்கே இங்கே மீச ஒரு தடம், 10 விரல் பயணம் பண்ணணும், பல பழமா காது கடிக்கணும்.
உன் கனிந்த மார்பின் இடுக்கல என் கவலைகளை புதைக்கணும், நீ மூச்சு விடும் நெருப்புல என் மோகங்களை எரிக்கணும்.
இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி உட்கார்ந்துருக்கானே.
ஏண்டி இப்ப சொல்ல போறியா என்னடி? அது அது பள்ளிமா, பள்ளி மேல விழுந்துருச்சு. ஷபா நல்ல புள்ளடி, இதுக்கா கொஞ்ச நேரத்துல இப்படி கத்தி ஊரே கூட்டின? பண்றதையும் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறத பாரு.
தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ தில்லாலங்கடி.
அப்போ இப்போ கார்த்திக் அண்ணாக்கு பரவாயில்லையா? எப்படி இருக்காங்க?
இருக்கான், அவ்வளவுதான். அவனை என்னென்ன சொல்லி தேத்துறதுன்னு எங்களுக்கும் தெரியல. நாங்களும் அவனுக்கு ஏத்த மாதிரியே பேசினா அவன் மனசு இன்னும் கஷ்டப்படுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவனை தேத்துறதுக்கான வழியை பாக்குறோம். ஆனா அவனால ஒரு சில விஷயத்தை ஏத்துக்க முடியல. இன்னமும் அந்த பொண்ணை நினைச்சு கொஞ்சம் டிஸ்டர்ப்டா தான் இருக்கான்.
ச்சே, ஏன் இந்த ரேணு இப்படி இருக்கா?
இல்லடி, எனக்கு புரியவே இல்ல. அந்த பொண்ணுக்கு என்னதான் பிரச்சனையா? அவங்க வீட்டை நினைச்சு பயப்படுறாளா, இல்ல அந்த போலீஸ்காரனை நினைச்சு பயப்படுறாளா, இல்ல கார்த்திகை நினைச்சுதான் ஃபீல் பண்றாளா?
அது
இல்ல, அவ அப்படி நினைச்சு ஃபீல் பண்ற பொண்ணா இருந்தா அன்னைக்கு அந்த போலீஸ்காரன் இருந்துகிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு கார்த்திக் அடிச்சானே, அன்னைக்கு அவ வாயை திறந்திருக்கணும். அதுவும் இல்லையா, இன்னைக்கும் அதே பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு தானே கார்த்திக் இருக்கும்போது அந்த போலீஸ்காரன் அந்த பொண்ணை கூட்டிட்டு போனா, அப்ப வச்சு சொல்லிருக்கணும்ல. எதுக்குமே அந்த பொண்ணு வாயை திறக்க மாட்டானா எப்படிடி?
எனக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. அண்ணாவை நினைச்சாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானும் அவகிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், நீ இவ்வளவு பயப்படுறதுல கொஞ்சம் கூடவே அர்த்தம் இல்லைன்னு. ஆனாலும் அவளுக்கு பை நேச்சரே அப்படி போல இருக்கு. ஏன் தான் இப்படி பயப்படுறான்னு எனக்கும் புரியல.
என்ன சொல்றதுன்னு எனக்கும் தெரியல. இப்படி வீட்டுக்கு பயப்படுறவ எப்படியும் கார்த்திக் தாத்தாவை கூட்டிட்டு போய் ரேணு வீட்டுக்கு பேசினாலும் அந்த பொண்ணு அன்னைக்கு தைரியமா இருந்துகிட்டு ஆமா நான் இவனைதான் லவ் பண்ணேன்னு சொல்லணும்ல. வேற அன்னைக்கு இருந்துகிட்டு அந்த பொண்ணு பேச்ச மாத்திரக்கூடாதுல்ல.
அதுவும் சரிதான். இப்போ என்ன பண்ணலாம்? நான் வேணும்னா திரும்ப லாஸ்ட் ஒரு டைம் அவகிட்ட பேசி பார்க்கவா?
நீ பேசுறதெல்லாம் இருக்கட்டும்டி, நானே அந்த பொண்ணு கிட்ட பேசணும்னு தான் இருக்கேன்.
என்ன சொல்ற?
வேற இவன் இருந்து இப்படி பைத்தியக்கார மாதிரி இருந்துட்டு இருந்தா பாக்குறதுக்கு நல்லாவா இருக்கு? எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கான். அவனுக்கு அவன் கஷ்டம் எங்களுக்கு புரியலன்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆனா அவன்கிட்ட அதை பத்தியே பேசி அவனை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு தான் நாங்களும் அவனை பொறுமையா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம்.
வேற கஷ்டம் இருக்காதா பின்ன? அந்த போலீஸ்காரன் அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சப்பவே எனக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமா? அவன் கையெல்லாம் பிடிச்சு உடைச்சிருக்கணும்னு தோணுச்சு.
விடு, அவன் வந்து என்னைக்கு வாங்க போறான்னு தெரியல. ஆனா அவனுக்கு ஒரு நாள் இருக்குடி.
ஐயோ, நீ என்னடா திடீர்னு ஒரு மாதிரி வில்ல மாதிரி பேசுற?
அந்த அளவுக்கு யாரும் கொண்டு போகாம இருந்தா சரிதான். என்னடி?
ஒண்ணும் இல்ல, உன்னையெல்லாம் ஏமாத்தவே முடியாது போல இருக்கு.
ஏன் மேடம்க்கு அப்படி எதுவும் பிளான் இருக்கா என்ன? சொல்லுடி.
சீச்சி, எனக்கு என்ன பிளான் இருக்க போது? நான் ஒன்னும் நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது.
ஏன் வேற எதுவும் எக்கு தப்பா நினைச்சுதான் பாரு.
ஆஹா, ஏன் நினைச்சா என்ன பண்ணுவ?
என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
கொன்று வண்டி, நினைச்சு கூட பாக்காத.
யார?
எவன் கல்யாணம் பண்ணிக்க வரானோ அவன.
எப்பா, சரியான ரவுடி பையன். ஆமா, நீ எப்பவும் இப்படிதானா? ஏதோ முரட்டுத்தனமாவே சுத்திட்டு இருக்க.
வேற உன்னை போக விட்டு என்னாலும் நலம் வாழ வாழ்த்துக்கள்னு பாட்டா பாட சொல்ற? என்ன?
ஒண்ணும் இல்லம்மா.
இனி அப்படி எல்லாம் பேசக்கூடாது என்ன?
எப்படி?
மூக்குலயே குத்திடுவேன். சொல்றா. மச்சா ஸ்டீ பேசுறேன்டா. தெரியுது சொல்லு. டேய் எங்கடா இருக்க? வெளியே இருக்கேன்டா, சொல்லிட்டு தானே வந்தேன். சரிடா, எப்போ வருவ?
சரி டைம் ஆச்சு, நான் போறேன்.
வரேன்டா. ஓய்.
எங்க? டேய் இங்க ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன். ஒன்னும் இல்லடா, இருடா.
டைம் ஆகிடுச்சுல்ல.
ஆகட்டும், அதுக்கு?
போகணும்ல.
டேய் மச்சான், டேய் வரேன் வைடா, அங்கதான் வந்துட்டு இருக்கோம். ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவேன். ரைட்ரா, வைக்கிறேன். என்ன?
ஒன்னும் இல்ல, டைம் ஆகிடுச்சு, போறேன்.
சரி போலாம். நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? அந்த பொண்ணுகிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நேர்ல தான் பார்த்து பேசணும். நீ கொஞ்சம் விஷயத்த சொல்லி வெளியே கூட்டிட்டு வர முடியுமா?
எங்க கூட்டிட்டு வர்றது?
அது உங்க விருப்பம், எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கோ அங்க கூட்டிட்டு வாங்க.
சரி, நான் பேசி பாக்குறேன்.
சரி பேசிட்டு சொல்லு என்ன.
சரி, நான் வரேன் அப்போ.
ஏதாவது கொடுத்துட்டு போலாம்ல?
ஆசைதான்
இருக்குதான் நிறையா. என்ன நீ தான் ஒத்து வர மாட்ற?
நான் போறேன்ப்பா.
என்ன இவ கிளாஸ்க்கு தான் வரலன்னு பார்த்தா கிரவுண்டு, லைப்ரரி, கேன்டீன்னா அவ்வளோ இடமும் தேடியாச்சு. அப்போ காலேஜுக்கே வரலையா? ஒருவேளை நேத்து நடந்த பிரச்சனையை மனசுல வச்சுட்டு அவ வீட்டுல காலேஜ் அனுப்பாம வச்சிருக்காங்களோ? ச்சே, நான் இந்த காலேஜுக்கு வரப்போறதே இன்னும் ஒரு சில நாள் தான். அவளுக்கு என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையான்னு தெரியலையே. பேசாம காயத்ரி கிட்ட கேட்டு பாப்போமா? இல்ல வேண்டாம், அவளும் நம்ம மேல ஏற்கனவே கோவத்துல இருக்கா. ஆனா இப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ரோஹித்.
காயத்ரி,
இங்கதான் இருக்கியா நீ? உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தேன் தெரியுமா?
எதுக்காக?
ஒன்றும் இல்லை ரோஹித், ஃபர்ஸ்ட் நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிடு. நேற்று நடந்த தப்புக்கு எதுக்குமே நீ காரணம் இல்லைன்னு தெரியாம நானுமே கொஞ்சம் உன்னை திட்டிட்டேன். Sorry Rohit.
It's okay.
இப்போ நான் எதுக்காக உன்னை தேடிட்டு இருந்தேன்னா உங்ககிட்ட இந்த லெட்டர் கொடுக்கறதுக்காக தான்.
லெட்ரா?
ஆமாம் ரோஹித், சத்யா இன்னைக்கு காலேஜ் வரல, இனி வரவும் மாட்டா. இதை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்து அனுப்பிச்சா.
என்னது, வரமாட்டலா? ஏன் என்னாச்சு? வீட்ல எதுவும் ப்ராப்ளமா?
ச்சே ச்சே, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை.
வேற என்னாச்சு?
இல்லை, அவங்க சித்தப்பாக்கு கல்யாணம், அதனால அவ ஒரு வாரத்துக்கு காலேஜ் வரமாட்டா, அவ்வளோதான்.
ஓ
இந்தா இதை வாங்கிக்க.
ஆமா, என்ன லெட்டர் இது?
அது எனக்கு தெரியல, ஆனால் உன்கிட்ட ஒரு சில விஷயம் பேசணும்னு நினச்சிருப்பால, அதை இதில் எழுதியிருக்கா. அதோட அவ சார்பா உன்கிட்ட இதை கொடுத்துட்டு மன்னிப்பும் கேட்க சொன்னா. சரி அப்போ நான் வரேன், டைம் ஆகிடுச்சு.
ஃபர்ஸ்ட் நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். நேத்து நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் நீ தான் தப்பு பண்ணிருப்பேன்னு நானும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன்.
என் சித்தப்பாவும் உன்னை அவசரப்பட்டு அடிச்சிட்டாரு, அதுக்கும் என்னை மன்னிச்சிடு. வேற என்ன சொல்றதுன்னு தெரியல, என்னை மன்னிச்சிடு ரோஹித்.
நீ மாறிட்டேன்னு நான் இப்போ நம்புறேன். உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங்கா தான் இருக்கு.
எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிடு. நீ தான் இப்போ மாறிட்டல்ல, நாம வேணும்னா எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமே.
அதுவும் நீ விருப்பப்பட்டா மட்டும்.
அப்புறம் திரும்பவும் எல்லாத்துக்கும் சாரி.